வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எப்படி வந்து நம்மளுடைய ஜாதகம் செயல்படுகிறது, கோச்சார அமைப்புகளாகிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எப்படி வந்து நம்மளுடைய கர்ம வினைகளை கொண்டு வருகிறது, அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி துணை புரிகிறது, மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாசம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுதே சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தா, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட நாலு மாசமாக பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக வருகிறது. ஏன்னா சிம்மராசியோட அதிபதியே சூரியனே பாத்தீங்கன்னா குருவோட சேர்ந்து பதினொன்னாம் இடத்துல வா மாதத்தின் முதல் மூணு வாரம், ஆகஸ்ட் முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு. ராசி அதிபதி வந்து இந்த மாதிரி குருவோட சேர்ந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது நம்ம ஒரு நல்ல அமைப்பு. அஷ்டம சனி தாக்கத்தை கட்டுப்படுத்தி அதுக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்குள்ள ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. அதை நீங்க எல்லாரும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அடைஞ்சுக்கணும். அது வயசு வயசு வித்தியாசம் பாராமல் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ராகு ஏழாம் இடத்திலும் கேது ராசியிலையும் சனி வந்து எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக இருக்கிறார். மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறது தன விஷயத்துக்கு ராஜோகாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு தவறில்லை. குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அவர் வந்து முயற்சி ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதை பார்ப்பதனால அந்நிய விஷயங்கள் சூழ்நிலையில பெனிஃபிட்டு, ஒரு அந்நியர் மூலமாக பெனிஃபிட் அடைகிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, ராகு திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒரு தொடர்பு, ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, புதுசாக ஒரு நம்மளோட சர்க்கிள் இல்லாமல் ஒரு வெளியில போய் ஒரு ஆர்டர் எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொழிலதிபர்களுக்கு, பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்புகள். இந்த ஏழரை இந்த அஷ்டம சனி நடுவால சில விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதே சமயத்துல இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மூணாவது நாலாவது வாரத்துல பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதனால கொஞ்சம் டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள் கொடுக்குறார். புதனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி மாதத்தின் நாலாவது வார வாக்கில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது அவரும் கொஞ்சம் டிராவலிங் சுப செலவுகளை கொடுக்கிறார். ஸோ முதல் மூன்று வாரங்கள் மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாக, அதே மாதிரி கடைசி வாரம் வந்து ஒரு சுமாரான அமைப்பாக கொஞ்சம் இருக்குதுங்க. இது எல்லாமே சிம்மராசிக்காரங்கள் வந்து இதே மாதிரிதான் எப்பவுமே இருக்கும்னு நீங்க நினைச்சு அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஏன்னா நமக்கு ஒரு அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத மறந்துடக்கூடாது. இரவு நேரில் இப்போ டிராவல் பண்றது, உங்களுடைய பண விஷயங்கள், உங்களுடைய ஐட்டம்ஸ் நீங்க என்ன கையில வச்சிருக்கிறீங்களோ, பர்ஸு, ஃபோன், அதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். டிராவலிங் அப்போ இரவு நேரம் டிராவலிங்கை தவிர்க்கணும். ஸ்ட்ரேஞ்சர்ஸோட பேசுறப்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னொருத்தங்களுக்காக கேரண்டி பண்றது, ஒரு தெரியாத ஒரு விஷயத்துல போய் உள்ள இன்வால்வ் ஆகிறதுக்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாதிரியான சில சிக்கல்ல கொடுக்கக்கூடிய அமைப்புகள், உடல் உபாதைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அசிங்கம், கேவலம், இது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. திடீர்னு போய் நம்ம ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கிற டைம்ல போய் நமக்கு ஒரு பேட் டைம் வந்து ஒரு வீட்டு ரோட்ல போறப்போ ஏதோ நடக்கிற மாதிரிலாம் ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்துலேயுமே சிறத்தன்மையோட கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தேவைப்படுகிறது. ஆனால் முதல் மூணு வாரம் வந்து கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவா இருக்குது. நீங்க எதை எதிர்பார்த்து கடந்த ஒரு ஆறு மாசமாக செய்து கொண்டிருந்தீர்களோ அதெல்லாம் வந்து கைகூடி வரக்கூடிய ஒரு அனு அனுகூலமான ஒரு மா ஒரு முதல் மூணு வாரமாக ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு. அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கும் கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகள் வருகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பொதுவான பலன்களை தவிர, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தசாபுக்தி போய் கொண்டிருக்கிறது, ராகு தசை போய் கொண்டிருக்கிறதா, குருவா, சனியா, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு அந்த கிரகத்தின் தசைகள் எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் பெற்று வருகிறது, அந்த அந்த கிரகம் இப்ப கோச்சாரத்துல நம்ம சொன்னது எந்த அமைப்புல வருது, திக்பலம், திருக்பலம், தானபலம்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்க்கும் பொழுது இன்னுமே வந்து எதிர்காலங்கள் எப்படி வரப்போகுது, ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்கள் வந்து எது மாதிரி டைரக்ஷன் கொடுக்குது, உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், எப்படி நடக்க போகுதுங்கிறதெல்லாம் தெரிந்து சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில தெரிந்து அதுக்கு தகுந்த முடிவுகளை நீங்கள் எடுத்து வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வேணானால் நீங்கள் வந்து தேவையற்ற ஒரு பண விரயங்கள், சமய விரயங்கள்லாம் தவிர்த்து நல்லாவே எளிதில் வந்து கர்மாவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க அமைத்து கொண்டு அது மூலமாக பலன் பெற்று வாழ்க்கையில சீக்கிரமாக எளிதில் வெற்றி பெறலாம் என்பதை நீங்கள் வந்து இந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுக்க முடியுங்கிறத நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அப்புறம் மாத கிரகமாகிய செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் அப்படிங்கிற கிரகத்தை வைத்து டோட்டலா ஒரு பொதுவான அமைப்பு எப்படி வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் ஒரு பொதுவான அமைப்புகளே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான தசாபுக்திகள் என்னங்கிறதெல்லாம் நம்ம நான் சொன்ன மாதிரி சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது அதன் மூலமாக சில விஷயங்கள் நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.